அஸ்ஸலாமு அலைக்கும் இனிய நண்பர்களே, நாம் அனைவரும் நலமாக இருக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக, ஆமீன். ஹைல் நிலையில் அதாவது மாதவிடாய், நிஃபாஸ் அதாவது பிரசவத்துக்கு பின், ஜனாபத் அதாவது கணவன் மனைவி உடலுறவு கொண்ட பின், இந்த மூன்று நிலையிலும் குசுல் நிறைவேற்றாமல் under arms hair, pubic hair அதாவது பிரைவேட் பார்ட்ஸ் ஹேர் ரிமூவ் பண்ணலாமா, நகங்களை வெட்டலாமான்றதை பத்தி தாங்க இந்த பதிவுல விளக்கமா பார்க்க போறோம். இந்த மூன்று நிலையிலும் கட்டாய குளிப்பு கடமை இல்லையா? இந்த குளிப்பை நிறைவேற்றாமல் நகங்களை வெட்டுவது, மர்ம இடங்களின் முடி, அக்கல் முடி போன்றவற்றை அகற்றுவது ஹராம்னு கண்டிப்பா சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இத மக்ரூஹே தன்சிஹேன்னு சொல்லுவாங்க, அதாவது அல்லாஹ்விடத்தில் விரும்பத்தகாத செயல். மக்ரூனா விரும்பத்தகாதது, ஹராம்னா விலக்கப்பட்டது. ரெண்டுக்குமே ரொம்பவே டிஃபரன்ஸ் இருக்குங்க. ஓகேவா? சோ இப்போ இந்த மூன்று நிலையிலும் குசுல் நிறைவேற்றாம நகங்களை வெட்டுவது, pubic hair, under arms hair remove பண்றதால நமக்கு பாவம் ஒன்றும் வந்து சேராது. ஆனா இப்படி பண்றது சிறந்ததும் இல்லைங்க. முதல்ல தூய்மை நிலையை அடைறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதன் பிறகு ஹேர் ரிமூவ் பண்றது நல்லது, சிறந்தது. ஏன்னா இஸ்லாத்துல விரும்பத்தகாத செயல்களை தவிர்க்கிறது ரொம்பவே சிறந்ததுங்க. சரி, இப்போ சில பேருக்கு டவுட் என்ன வரும்னு பாத்தீங்கன்னா, ஹைல் நிஃபாஸ் ஜனாபத் இந்த மூன்று நிலையிலும் ஹுசுல் அதாவது கட்டாய குளிப்பு நிறைவேற்றிய பின் பியூபிக் ஹேர் அதாவது மர்ம பகுதியின் முடிகளை வழித்த பிறகு மீண்டும் குளிக்கணுமா, ஹுசுல் நிறைவேற்றுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக தேவை இல்லைங்க. அந்த குறிப்பிட்ட பகுதியை மட்டும் தண்ணியால நல்லா வாஷ் பண்ணாலே போதும். ஒருவேளை நீங்க அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றீங்க, குளிக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க குளிச்சிக்கலாம், மற்றபடி இது கட்டாயம் இல்லை. ஓகே, நல்லாவே கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ சில பேர் நினைப்பாங்க, நாங்க வந்து தூய்மை நிலையில இல்லை, இந்த மாதிரி நேரத்துல நாங்க வந்து ஹேர் ரிமூவ் பண்ண மாட்டோம், ஏன்னா இது வந்து அல்லாஹ்விடத்தில் விரும்பத்தகாத செயல்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இன்னொன்னும் ஞாபகத்துல வச்சுக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, நாற்பது நாட்களுக்குள் நகங்களை வெட்டுவது, அக்கல் முடிகளை அகற்றுவது, மர்ம உறுப்பின் முடிகளை வழிப்பது ஆகியவற்றை நாற்பது நாட்களுக்கு மேல் விட்டு வைக்க கூடாது. இது சுன்னத் அதாவது நபி வழியாகும். ஒருவேளை நாற்பது நாட்களுக்கு மேல் நகங்களை வெட்டாமலும் பியூபிக் ஹேர் மற்றும் அண்டர் ஆர்ம்ஸ் ஹேர் ரிமூவ் பண்ணாம இருந்தா இது மக்ரூஹே தெஹ்ரிமில வந்து சாரும். மக்ரூஹே தன்சிஹில விரும்பத்தகாத செயல்கள் செய்யறதால பாவம் வந்து நம்மள சாராது. ஆனா மக்ரூஹே தெஹ்ரிமில விரும்பத்தகாத செயல்களால் பாவம் கண்டிப்பாக நம்மள வந்து சாரும். ஸோ ஒருவேளை நாற்பது நாட்கள் கடந்துடுச்சு, இன்னும் நான் ஹைல் அல்லது நிஃபாஸ் நிலையில இருக்கேன், இந்த மாதிரி தருணத்துல ஹேர் ரிமூவ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா எதையுமே யோசிக்காம உடனடியாக ஹேர் ரிமூவ் பண்றது ரொம்பவே சிறந்தது. அதற்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, குறிப்பிட்ட பாகங்களை தண்ணியால நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கு அப்புறம் pubic hair, under arms hair, நெயில்ஸ்லாம் கட்டாய குளிப்புக்கு முன்னாடி வெட்டிட்டு கூட குசுல் எடுத்துக்கலாம். ஆனா சிறந்த முறைகளை பின்பற்றுவது தாங்க ரொம்பவே நல்லது. ஸோ எல்லாருக்கும் கிளியரா புரிஞ்சிருச்சுன்னு நம்புறேன். நிறைய பேருக்கு முதல்ல இருந்து இதை பத்திலாம் தெரிஞ்சிருக்கலாம். ஆனா நிறைய பேருக்கு தெரியாம இருக்க வாய்ப்பு இருக்கு. அவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனாக இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் என்னுடைய அப்கமிங் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.